கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நினைவு கூறும் தேவன். சங்கீதம் நூற்றி பதினாறு பன்னெண்டிலே வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். காரணம், அவர் நம்மை நினைத்திருக்கிறார் என்பதே. கர்த்தர் நம்மை நினைப்பதற்கு நாம் எம்மாத்திரம்? திருமறை சங்கீதம் திருமறையிலே வாசிக்கும் போது சங்கீதம் எட்டு நாளிலே சொன்னாலும் அவர் நம்மை நினைக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனாய கர்த்தர் நம்மை நினைப்பதற்கு நம்மிடம் என்ன உள்ளது? நம்முடைய நீதி ஒன்றும் இல்லை. நம்முடைய அழகான கந்தை எதை நினைத்து தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார்? தேவன் மண் என்று தானே நினைவு கூறுகிறார் என்று சங்கீதத்திலே வாசிக்கிறோம். இந்த மண்ணை நினைக்க நினைக்க நினைத்து ஆசீர்வதிக்க என்ன இருக்கிறது? நாம் அவ்வளோ ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா? இல்லை. ஆனால் பரிசுத்த வேதத்தில் முதன் முதலாக ராகேலை கர்த்தர் நினைவு கூர்ந்து பிள்ளை பெறும்படியாக செய்தார் என்று வாசிக்கிறோம். தேவன் ராகேலை நினைத்தனார். அவளுக்கு தேவன் கொடுத்த அவள் கர்ப்பத்தரிக்கும்படி செய்தார். சங்கீதம் முப்பத்தி இருபத்தி ரெண்டில் ராகேலை நினைத்து ஆசீர்வதிக்க காரணம் என்ன? ஒன்று சாமுவேல் ஒன்று பதினொன்றில் அதுபோலவே அன்னாள் பிள்ளைகள் இல்லாமல் இருந்தபோது கர்த்தர் அவளை நினைத்ததினால் பிள்ளை பெற்றாலே காரணம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்த பொழுது கர்த்தர் அவர்கள் நினைவு கூர்ந்து விடுதலையாக்கினாரே, காரணம் என்ன? தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். யாக்கோபு இரண்டு இருபத்தி ஐந்திலே வாசிக்கிறோம். தேவனாக கர்த்தர் நம்மை நினைக்க நம்மிடத்தில் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் அவர் நினைத்து நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அது இஸ்ரவேலை அடிமைத்தனத்தில் இருந்து அவர்கள் நினைத்து விடுதலையாக்கின காரணம் அவர் செய்த உடன்படிக்கையை மட்டும் நினைத்து ஆசீர்வதிக்கிறார். அவர் தேவனாயிருக்கும்படிக்கு நான் புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்திலிருந்தவர்களை புறப்பண்ண செய்து அவர்களுடைய முன்னோர்களாக நாம் பண்ணின உடன்படிக்கையை அவர்கள் நிமித்தம் நினைவு கூறுவேன். நான் கர்த்தர் என்று சொல் என்றார்.
லேவியாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் எப்பொழுது உடன்படிக்கை செய்தார்? தேவன் நம்முடைய உடன்படிக்கை செய்து நாளை நாம் எப்படி மறக்க முடியும்? அதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞான முழுக்கு எடுத்த பொழுது செய்த உடன்படிக்கையை நினைத்து பார்த்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனவே தேவனுக்கு பிரியமானவர்களே, நாம் எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம், எப்படியாப்பட்ட சிந்தனை இருக்கிற என்பதை எண்ணி பார்க்க வேண்டுமானால், நீங்கள் நானும் மறந்துட்டாலும் நம்மளை மறவாத தேவன் அவர் நம்மை நினைவு கூர்ந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார். எனவே தேவனுக்கு சாட்சியுள்ள பிள்ளையாக, உண்மையுள்ள பிள்ளையாக நாம் வாழ்வோம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் அவரை மறவாமல் அவருக்காக நாம் சாட்சியாய் வாழ்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.